ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தினுடைய மூன்றாவது மிகப்பெரிய பூனை இனமான ஜாகுவாரை பற்றிய பல பேர் சொல்லாத 6 உண்மைகள். ஒவ்வொரு உண்மையும் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் 6, ஜாகுவாரினுடைய பைட் ஃபோர்ஸ் 1500 PSI ஆகுமாம். இது காட்டினுடைய ராஜாவான சிங்கத்தினுடைய பைட் ஃபோர்ஸை விடவும் 2 மடங்கு அதிகமாம். நம்பர் 5, ஜாகுவார்கள் அதனுடைய இரையை வேட்டையாடும் போது மற்ற பெரிய பூனைகள் போலல்லாம ஒரு டிஃபரெண்டான அப்ரோச்சை கையாளுமாம். அது என்னென்றா, இதனுடைய சக்தி வாய்ந்த தாடைகளால அந்த இரையினுடைய மண்டையோட்டின் அடிப்பகுதி வழியாக கடித்து அந்த இரையினுடைய மூளையை துளைக்குமாம். நம்பர் 4, ஜாகுவார்களால் இரவிலும் பகலிலும் வேட்டையாட முடியுமாம். அது மட்டும் இல்லாம இதனால் இரவில் மனிதர்களை விடவும் 6 மடங்கு நன்றாகவே பார்க்க முடியுமாம். நம்பர் 3 பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்ன வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்பர் 3, ஜாகுவார்களால் மற்ற விலங்குகள் போல சத்தம் போட முடியுமாம். அதிலும் மேல் ஜாகுவாரினுடைய சத்தம் ஃபீமேல் ஜாகுவாரினுடைய சத்தத்தை விடவும் சத்தமாயிருக்குமாம். அந்த சத்தத்தை நீங்க இன்னும் வரைக்கும் கேட்டது இல்லையண்டா அப்ப இந்த ரெக்கார்டை கேளுங்க. நம்பர் 2, ஜாகுவார்கள் கிட்டத்தட்ட 85க்கும் அதிகமான இனங்களை வேட்டையாடுகிறதாம். நம்பர் 1, ஜாகுவார்கள் தண்ணீரை கண்டால் பயப்படுவதில்லையாம். அது மட்டும் இல்லாம இது ரொம்ப நல்லாவே நீச்சல் அடிக்குமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.